அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம். இந்த எண்கணித பிரகாரம் வார்த்தை அடிப்படையில் ஜோதிடத்துக்கு உண்டான சில வார்த்தைகளை ஆய்வு செய்து இதன் மூலமாக இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். எதையுமே வந்து ஒரு ஆய்வு சம்பந்தப்பட்டதை வந்து உடன் எவருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நான் இந்த வீடியோக்கள் மூலமாக பின்தங்கிய நிலையில் தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். ஏனென்றால் ஒரு படைப்பு என்றால் உடன் எவருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதற்கும் வரவேற்பு இருக்காது. அதுபோல் இந்த எண்கணிதம் இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்ணிலும் கொடுக்கப்பட்டு இதை நான் வார்த்தை அடிப்படை உறுதி செய்து சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதத்துக்கு நான் சொல்லிக்கொண்டு வரக்கூடிய இந்த எண்கணிதத்துக்கு தத்துவ வார்த்தைகளுக்கும் சொற்கள் அடிப்படைக்கும் எந்த விதமான வரவேற்பும் இல்லை என்பது நான் தன்னந்தெளிவாக உறுதி செய்துள்ளேன். இருந்தாலும் இந்த எண்கணிதம் வந்து எந்த நிலையிலும் தோல்வி இல்லை. அது வார்த்தை அடிப்படையில் ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது, ஜோதிடங்கள் எப்படி சொல்லப்பட்டு வருகிறது, தமிழ் ஆய்வு என்றால் என்ன என்பதெல்லாம் இதன் மூலமாக எழுத்து எண்கணிதம் மூலமாக எண்ணும் எழுத்து மூலமாக நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இதற்கும் வரவேற்பு இல்லை. ஏனென்றால் ரெண்டு நாள் ஒரு சில வீடியோக்கள் போட்டு போட்டாக்கா ஒரே நாளில் கூட ஒரு கோடி பேர் சில வீடியோக்களை பார்த்து அதுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. ஆனால் என்னுடைய எண்கணிதத்துக்கு அந்த அந்த அளவுக்கு உண்டான வரவேற்புகள் இல்லை என்பது இதன் மூலம் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வரீங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டு வரேன். ஏன்னா அதனால் வந்து இன்று சரணம் என்ற ஒரு நாலு எழுத்துக்கு எண்கணிதம் மூணு மூணு ஆறு ஏழு இதெல்லாம் கூட்டாக்க பத்தொம்போது. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. சரணம், சரணத்துடைய விதி எண் ஒன்றாவது எண்கணிதத்தில் வருகிறது. சரணம் ஒன்றாவது எண்கணித பலனாக கொடுக்கப்பட்டு வருகிறது. சரணம் என்றால் புகலிடமாகிய திருவடி. புகலிடம் ஒருவருடைய அண்டக்கூடிய இடம்தான், ஒரு தெய்வத்தோட அணுகும் இடம்தான், ஒரு பெரிய விஐபியோட அணுகும் இடம்தான். அதான் சரணம். சரணம் என்பது புகலிடமாகிய திருவடி. சரணம் ஒன்றாம் இடத்து பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. பத்து பத்து மூன்று எழுத்து, அதுக்கு ஒம்பது நாலு ஒம்பது இதெல்லாம் கூட்டாங்க இருபத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்கிறது நாலு. பத்து பத்து என்பது அது நான்காம் இடத்து பலனை கொடுக்கிறது. பத்து பத்து என்றால் பற்றுக்குழு, அன்பு எனவும் என்ற சொல்லை குறிக்கிறது. பத்து என்றால் பற்றுக்குழு அல்லது அன்பு என்ற சொல்லை குறிக்கிறது. பணித்து, பணித்துக்கு வந்து நான்கு எழுத்து, ஒம்பது ஏழு நாலு ஒம்பது இதெல்லாம் கூட்டினா இருபத்தி ஒம்பது. அதனுடைய விதி என்கிறது ரெண்டு. பணித்து என்றால் கட்டளை இடுவது என்ற சொல்லை குறிக்கிறது. பணித்து கட்டளை என்ற சொல்லை குறிக்கிறது. வண்ணம் நாலு எழுத்து, அதுக்கு ஒரு எண்கணிதம் அஞ்சு மூணு ஆறு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது மூன்று. வண்ணம் மூன்றாம் இடத்தை பலனை கொடுக்கிறது. வண்ணம் என்றால் குணத்தை குறிக்கிறது. வண்ணம் என்றால் குணம். வண்ணம் என்றால் குணம்தான், குணத்துடன் குறிக்கிறது. பொன் இரண்டு எழுத்து, அதுக்கு ஒரு எண்கணிதம் ரெண்டு ஆறு அதெல்லாம் கூட்டினாக்கா எட்டு. பொன். பொன் என்றால் அழகிய, அழகான பொருள், அழகானவை என்று அர்த்தமாகிறது. பொன் என்றால் அழகிய. அடுத்ததாக தனை. தனைக்கு வந்து இரண்டு எழுத்து, ஏழு நாலு அதெல்லாம் கூட்டினாக்கா பதினொன்று. அதில் விதி என்கிறது இரண்டு. தனை. தனைக்கு வந்து இரண்டு எழுத்து, அது தனை இரண்டாம் இடத்தை பலனை கொடுக்கிறது. தனை அளவு என்ற சொல்லை குறிக்கிறது. பொண்ணுக்கு வந்து நான் விதி எண்ணை சொல்லவில்லை, இருந்தாலும் பொண்ணுக்கு வந்து எட்டாவது எண்கணிதத்தை கொடுக்கிறது. எட்டாவது எண்கிற பலனாக பொன் கொடுக்கிறது. ஆனால் பொன் என்றால் அழகிய. தனை. தனை என்றால் அளவு என்று அர்த்தமாகிறது. தனை ஏழு நாலு அதை கூட்டினாக்கா பதினொன்று, அது விதி என்கிற இரண்டு. தனை. தனை என்றால் அழகு. நெக. நெக நெகிழ. நெக என்றால் நெகிழ என்று சொல்லாகிறது. நெகிழ, நெகிழ்ந்து, நெகிழ்ந்து. நெக என்ற எழுத்துக்கு ரெண்டு ஒன்று இல்லை கூட்டாக்க மூன்று. நெக மூன்றாவது என்கிற பலனை கொடுக்கிறது. நெக என்றால் நெகிழ என்று அர்த்தமாகிறது. குனிப்பு. குனிப்புக்கு வந்து நான்கு எழுத்து, மூணு ஒன்று ஆறு ரெண்டு இல்லை கூட்டினாக்க பன்னெண்டு. அதோடைய விதி என்கிறது மூன்று. குனிப்பு. குனிப்பு என்றால் கூத்து. குனிப்பு என்றால் கூத்து. குனிப்பு வந்து மூன்றாம் இடத்தை பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. செண்டு. செண்டுக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஆறு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்க பதினாறு. அது விதி என்கிறது ஏழு. செண்டு. செண்டு என்றால் பத்து குறிக்கிறது. செண்டு பத்து, பத்து தான். செண்டுனா பத்து தான். அது மேலே பூசுவதையும் குறிக்கலாம், என்கிறது பத்தாயும் குறிக்கலாம். ஆனால் செண்டு என்றால் பூசுவது தான். அதான் பத்து, பத்து போடுவது. செண்டு, செண்டு பூசு அப்படிங்கிற வார்த்தையிலே குறிக்கிறது. செண்டு என்றால் பத்தை குறிக்கிறது. செண்டு, செண்டுக்கு வந்து செண்டு என்றால் பத்தை குறிக்கிறது. அதோடைய எண்கணிதம் விதி எண் ஏழு. செண்டு ஏழாவது எண்கணிதத்தை குறிக்கிறது. செண்டு ஏழாவது எண்கணிதத்தை குறிப்பிட்டு வருகிறது. ஏழாவது எண்கணிதத்துக்கு பலன் கொடுக்கிறது. அதாவது செண்டு. செண்டு என்றால் பத்து. போனகம். போனகத்துக்கு வந்து நான்கு எழுத்து, அஞ்சு ஒம்பது ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாங்க இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்கிறது நாலு. போனகம்.
அது நான்காம் இடத்தை பலனை கொடுக்கிறது. போனகம் என்றால் நான்காம் இடத்தை பலனை குறி குறிக்கிறது கொடுக்கிறது. போனகம் என்றால் உணவு, போனகம் என்றால் உணவை குறிக்கிறது. அடுத்ததாக ஒரே எழுத்து சே. சேவுக்கு நாலு தான். சே என்றால் காலை அல்லது செல்வம் குறிக்கிறது. காலை அல்லது செல்வத்தை குறிக்கிறது. சேவுக்கு நாலு தான். அதில் விதி இங்கு நாலு. ஒரே எழுத்து ப எழுத்துக்கு நான்காம் இடத்தை பலனை கொடுக்கிறது. சே என்றால் காலை அல்லது செல்வத்தை குறிக்கிறது. மை பாருங்க, மை என்றால் கருப்பு தான். மை என்றால் கருப்பு தான். மைக்கு ஒரே எழுத்து தான் மை. அதோட எண்கணிதம் ஐந்து. மை என் அப்போ மைக்கு வந்து மை வந்து ஐந்தாம் இடத்து பலனை கொடுக்கிறது. மை கருப்பு, மை என்றால் கருப்பு. அகம் ஒன்று ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா ஒன்பது. அகத்துடைய எண்கணிதம் ஒன்பது. அகம் வந்து ஒன்பதாவது எண்கணிதத்தை கொடுக்கிறது. அக என்ற தன்னுள், தன்னுக்குள்ளேயே யோசிக்கக்கூடியதுதான் அகம். தன்னுள், அக என்றால் தன்னுள் என்ற சொல்ல சொற்களை குறிக்கிறது. அரி ரெண்டு எழுத்து, அரிக்கு வந்து இரண்டு எழுத்து. அரிக்கு வந்து என்கிற ஒன்று நாலு ஐந்து. அரி ஐந்தாம் எழுத்து பலனை கொடுக்கிறது. அரி செவ்விய ரேகை. அரி என்றால் செவ்விய ரேகை, நல்ல சிகப்பான ரேகை. அரி செவ்விய ரேகையை குறிக்கிறது. மாடு இரண்டு எழுத்து, எட்டு ஏழு இதெல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்கிறது ஆறு. மாடு ஆறாவது என்கிற பலனை கொடுக்கிறது. மாடு என்ற மருங்கு என்ற பொருளை குறிக்கிறது. அட்டுதல், அட்டுதலுக்கு வந்து ஐந்து எழுத்து, அதுக்குரிய எண்கிற ஒன்று ரெண்டு ஏழு ஏழு ஒன்று இதெல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதிங்கிறது ஒன்பது. அட்டுதல் வார்த்தல் என்ற சொல்லை குறிக்கிறது. அட்டுதல் வார்த்தை வார்த்தல் என்ற சொல்லை குறிக்கிறது. இந்த எண்கணிதம் தமிழுக்கு வந்து இருநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு நான் வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனால் இதற்குரிய வரவேற்புகள் எதுவும் இல்லை என்பதால் நான் கவலைப்படவில்லை. ஏனென்றால் இந்த எண்கணிதம் விஞ்ஞான காலத்தில் எங்கெங்கேயோ போகிறாங்க, எங்கெங்கேயோ வராங்க. சூரியன் மண்டலத்துக்கு போகிறாங்க, சந்திர மண்டலத்துக்கு போகிறாங்க, செவ்வாய் மண்டலத்துக்கு போகிறாங்க, புதன் மண்டலத்துக்கு போகிறாங்க, குரு மண்டலத்துக்கு, வியாழ மண்டலத்துக்கு போகிறாங்க. இப்போலாம் இதை வந்து இந்த ஜோ ஜோதிடர் வந்து இதெல்லாம் சொல்லி கொண்டு இருக்காரு, என்ன இதில் யாருக்கு புரியுது அப்படிலாம் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே இது இந்த தமிழ் இந்த இந்திய நாட்டு மொழிகளிலே தமிழ் என்கிறது இந்த எண்கணித ஜோதிடம் தான் வார்த்தை அடிப்படை உறுதி செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன், உறுதி செய்து. ஆனால் நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.